ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிற ரெண்டாவது அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நடக்க போகிற சூப்பர் சண்டே மேட்சை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்ச் நடக்க போகுது. கொல்கத்தா ஈடன் கார்டன் ஸ்டேடியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் மோதிக்க போகிறாங்க. இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் மூன்றரை மணிக்கு ஸ்டார்ட் ஆக போகுது இன்னும் கொஞ்சம் நேரத்தில். இதன் பிறகு பார்த்தீங்கன்னா நைட்டு ஏழரை மணிக்கு பஞ்சாப் மாநிலம் முலா முலான்பூர் ஸ்டேடியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ்க்கும் குஜராத் டைட்டன்ஸுக்கும் மேட்ச் நடக்க போகுது. ஸோ பஞ்சாபி பிளேயரான சுப்மன் கில் கேப்டன்சி பண்ணுற குஜராத் டைட்டன்ஸ் டீம் வந்து ஆட போகிறாங்க பஞ்சாப் மாநிலம் முலான்பூரில். அந்த மேட்ச் செம்மையாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மத்தியானம் மூன்றரை மணிக்கு நடக்க போகிற கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மேட்சும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்க்கும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூ பெங்களூருக்கும் நடக்க போகிற மேட்சும் செம்மையாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து ஆறு தோல்விகளுக்கு பிறகு, தொடர்ந்து கிட்டத்தட்ட ஐந்து தோல்விகளுக்கு பிறகு ஆர்சிபி களமிறங்க போகிற போட்டி. ஸோ இந்த போட்டியிலேருந்து தொடர்ந்து வின் பண்ணால் மட்டுமே அவங்களுடைய பிளே ஆஃப் சான்ஸ் என்பது இருக்கும் நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து ஆர்சிபி வந்து இனி நடக்க போகிற ஒவ்வொரு மேட்ச்லேயும் வந்து கடுமையாக போராடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை அந்த கமெண்ட் பாக்ஸில் போடணும்னு கேட்டுக்கிறேன். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேகேஆர் வந்து மூணாவது புள்ளிப்பட்டியலில் மூணாவது இடத்துலையும் ஆர்சிபி கடைசி இடத்துலையும் இருக்கிறாங்க. இந்த போட்டிக்கு அப்புறம் இந்த புள்ளிப்பட்டியலில் எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்க போகுதுன்னு பார்க்கறதுக்கு நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குஜராத்துக்கு வந்து அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாபுக்கும் குஜராத்துக்கும் நடக்க போகிற மேட்சும் புள்ளிப்பட்டியலில் மிக பாயிண்ட்ஸ் டேபிள் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகத்தான் இருந்து இருக்க போகிறது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா குஜராத் குஜராத் டைட்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆறு புள்ளிகளோடு இருக்கிறாங்க, மூன்று வெற்றிகளை பெற்று. அதே போல் வந்து வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் வந்து ரெண்டு வெற்றிகளோடு நான்கு புள்ளிகளோடு தான் இருக்கிறார்கள். ஸோ இந்த போட்டியும் கடுமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மேட்சஸில் வந்து யார் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் போட் பண்ண கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.